Hello friends, welcome to our channel Gayathri Tamil vlogs. எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். தம்ப்நெயில் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப யம்மியான சூப்பர் டேஸ்டியான ஒரு பூண்டு குழம்பு தாங்க. குட்டீஸ்க்கும் சாப்பிட்ற மாதிரி எப்படி க்ரீமியாக செய்யலாம் அப்படின்னு தாங்க செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு ஒரு 20 பூண்டு வந்துட்டு நான் நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லெண்ணெய், கடுகு உளுந்து, ஒரு 10 வெந்தயம் ஒரு ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை, அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டோம் அப்படின்னா ஹெல்த்துக்கும் நல்லது, ப்ளஸ் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்குனதும் நம்ம ஆல்ரெடி வதக்கி எடுத்து வச்சுருக்கிற பூண்டை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 பழுத்த தக்காளியாக வந்து நல்லா கட் பண்ணி நான் இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து குட்டீஸ் வந்து அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க, நமக்கும் வந்து இது எப்படி கொடுக்குறது அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் பூண்டு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதில் நிறைய இருக்குங்க. ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம்க்கு வந்து பூண்டு அதிகமாக சாப்பிட்டா நல்லது. பட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம், உப்பு காரம்லாம் கம்மியாக போட்டு. ஸோ தக்காளி நல்லா வதங்கினதும் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நான் சேர்த்துருக்கிறேன். அதையும் லைட்டாக வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதித்து ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சி வரணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பூண்டு வந்து நம்ம டயட்டில் ரெகுலராக எடுத்துக்கணுங்க. வாரத்தில் ஒரு 2-3 நாளாவது நம்ம குட்டீஸ்க்கும் சரி நமக்கும் சரி ஏதாவது ஒரு மெத்தடில் எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதை வந்து கொஞ்சம் க்ரீமியாக வேணும்னா நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். ரைஸ்க்கு சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக நீங்கள் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஏதாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சூடாக ஒரு சாதம் வச்சு இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எங்கள் வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டிலலாம் எப்படி செய்வீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் ஏதாவது இன்க்ரீடியன்ட்ஸ் விட்டுருக்கிறேன்னா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நீங்கள் எப்படி ட்ரை பண்ணுவீங்களோ அப்படின்னு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் வீடியோவோட மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங். எல்லோரும் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருங்க. பாய்.